اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
نحمده ونصلي على رسول الكريم. أما بعد، عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: من قام رمضان إيمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، أو قال نبينا صلى الله عليه وسلم. صدق رسول النبي الكريم. அருமைக்குரிய சகோதரர்களே, பெரியவர்களே, இன்றைய பாடம் ரமலானுடைய இரவுகளை நின்று வணங்கக்கூடியது, அதை ஆர்வமூட்டக்கூடிய ஒரு பாடமாக இருக்கின்றது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் நம்பிக்கையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் ரமலான் மாதத்தில் நின்று வணங்குகின்றாரோ அவரது முந்திய பாவங்கள் மன்னிக்கப்படும். இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸில் சுருக்கமாக ரசூலுல்லாஹி சொல்லியிருக்காங்க, யார் ரமலானுடைய மாதங்களில் தொழுகிறாங்களோ, நின்று வணங்குகின்றார்களோ, வழிபாடு செய்கின்றார்களோ அவங்களுக்கு பின்வரக்கூடிய ஹதீஸுகளில் நாம் பார்க்க பார்க்க தெளிவான முறைகளில் விளக்கமாகவே சொல்லப்படுகின்றது. அன்னை ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறக்கூடிய ஒரு ஹதீஸ், அதில் சொல்கின்றார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு இரவில் மஸ்ஜிதுன் நபவி பள்ளிவாசலில் தொழுதார்கள். அவர்களை பின்பற்றி மக்களும் தொழுதனர். மறுநாள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுத போது மக்களின் எண்ணிக்கை அதிகமானது. மூன்றாவது அல்லது நாலாவது இரவுகள் அங்கு மக்கள் திரண்ட பொழுது அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரவில்லை. அந்த மூணாவது நாளோ நாலாவது நாளோ மக்கள் எல்லாம் திரண்டிருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரல.
எதுவரை மக்கள் எதிர்பார்த்தாங்க, ரசூலுல்லாஹி வருவாங்க வருவாங்க என்று. அதிகாலையுடைய நேரமானது. அப்பதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. நீங்கள் செய்ததை நான் பார்த்து கொண்டேதான் இருந்தேன். இத்தொழுகை உங்கள் மீது கடமையாக்கப்பட்டு விடுமோ என்று நான் அஞ்சியதுதான் உங்களிடம் வராமல் ஆக்கிவிட்டது, என்னை தடுத்து விட்டது என்று கூறினார்கள். இது எப்பயும் நடந்தது இல்லை. அதையும் ஆயிஷா சித்திகா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க வந்து இந்த ஹதீஸுடைய தொடர்ச்சியில் சொல்கின்றார்கள், இது ஒரு ரமலானுடைய மாதத்தில் நிகழ்ந்தது. சொன்னாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் இரவு நேரங்களில் நின்று வணங்கினார்கள். நம்ம முன்னாடி ஒரு ஹதீஸ் பார்த்தோம், ரமலானும் சரி ரமலான் அல்லாத மாதங்களில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாத மாதங்கள் என்ன செஞ்சாங்க, 11 ரக்காய் தொழுதிருக்காங்க, 8 ரக்காய் 11 ரக்காய் தொழுதிருக்காங்க. அதே போன்று 13 ரக்காயத்துகள் வரை நீட்டி தொழுதிருக்கின்றார்கள். 10 + 1 வித்ரி, 12 + 1 வித்ரு என்பதாக அதை குறிப்பிடப்பட்டதை நம்ம முன்னாடி உள்ளது வித்ருடைய அந்த இதில் பார்த்தோம். ஆனா இங்க சொல்றாங்க அந்த தொழுகை வேற, அது தஹஜ்ஜுடைய தொழுகை. இங்கே இதை குறிப்பிட்டு சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமலானுடைய மாதத்தில் மட்டும் தொழுகை தொழுகை, சிறப்பு தொழுகை. அது என்ன செஞ்சாங்க, தொழுதிருக்காங்க, நைட்ல வந்து தொழுதிருக்காங்க. ரக்காயத்துகளை குறிப்பிடப்படவில்லை, ரக்காயத்து எத்தனை ரக்காயத்தின் குறிப்பிடல. நன்மையை நாடி ஒரு மனிதன் தொழுது கொண்டே இருக்கின்றான். அப்படி ரசூலுல்லாஹி தொழுகும் பொழுது மக்கள் எல்லாம் வந்தாங்க, பார்த்தாங்க, ரசூலுல்லாஹி என்ன தொழுகிறாங்க பள்ளிவாசல்ல அப்படின்னு பார்த்து பின்னாடி நின்று சேர்ந்துக்கிட்டாங்க. அன்னைக்கு தொழுது முடிச்சாங்க. ரெண்டாவது நாள் பார்க்கையில ஒரு 2 சப்பு வந்திருந்தது, ஒரு 10 பேர் 20 பேர் வந்திருப்பாங்க. ரெண்டாவது நாள் வரும்பொழுது 20 50 மாறியது. ஒரு ஹதீஸின் இது, இந்த ஹதீஸிலே தொடர்ச்சியில் வரும்போது சொல்றாங்க, எந்த அளவுக்கு மக்களுடைய கூட்டம் வந்தது அப்படின்னா மஸ்ஜிது நபவியில் இடமே இல்லாத அளவிற்கு நிரம்பி வழிந்தது. மூன்றாவது நாளில் அந்த அளவுக்கு கூட்டம் கட்டுக்கடங்காமல் சஹாபாக்கள் எல்லா சஹாபாக்கள் வந்தாங்க. நைட்ல ரசூலுல்லாஹி தொழுதிருக்காங்க, அவங்க இமாமத் பண்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லா பேரும் வந்தாங்க. அப்ப பார்த்தாங்க ரசூலுல்லாஹி இருந்தோம், போக வேணாம் அப்படின்னு இவங்க பேசாம இருந்துட்டாங்க.
அப்ப ரசூலுல்லாஹி கூப்பிட முடியாது, சஹாபாக்கள் கூப்பிடல. உடனே என்ன செஞ்சாங்க? அஸ்ஸலா அஸ்ஸலா அப்படின்னாங்க, தொழுகை தொழுகை அப்படின்னாங்க. ரசூலுல்லாஹி வீடு பக்கத்துல தான், இவங்களா பேசுறாப்புல பேசிக்கிட்டு இருக்கிறது போல என்ன செஞ்சாங்க, சவுண்டு கேட்கட்டும் அப்படின்னு. ஒண்ணுமே ரசூலுல்லாஹி வரல, எந்த ஒண்ணுமே சவுண்டே இல்லை. மறுநாள் ஃபஜ்ருடைய நேரம், அதிகாலையுடைய நேரம் ரசூலுல்லாஹி வந்தாங்க. அங்க மக்கள் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா, இந்த மூன்றாவது நாளுடைய இரவு ரசூலுல்லாஹி வரலையா அப்படிங்கிறது என்னங்கிறது, இன்னும் இந்த வராம போயிட்டாங்க, இதோட வரலையே, காலை நேரத்துல இருந்து வர்றாங்களே அப்படின்னு. அப்புறம் ரசூலுல்லாஹி சொன்னாங்க, நீங்க வந்ததெல்லாம் தெரியும், எல்லா விஷயம் எனக்கு தெரியும், இது உங்களுக்கு கடமையாக்கப்பட்டு விடும். அப்ப ரமலானுடைய மாதத்தில் கண்டிப்பாக இப்படி தொழுக வேண்டும் என்பது கடமையாக, கட்டாய கடமையாக ஆகிவிடுமோ என்பதை அஞ்சியதின் காரணத்தினால்தான் நான் வரல. அதுல ஒரு ரிஸ்க் நம்ம தள்ளிடக்கூடாது. அல்லாஹ் கொடுக்கப்பட்டதை மேலும் அதிகமாக நாம் ஏற்படுத்திவிடக் கூடாது என்பதை அஞ்சிதான் என்ன செய்யல, வரல என்பதாக சொன்னாங்க. இது ஒரு இரவு இருக்குது, கடைசி ஒற்றைப்படையான இரவுகளில், கடைசி பத்தியில் ஒற்றைப்படையான இரவுகள், அந்த இரவுகளில் லைலத்துல் கத்ருடைய இரவை நீங்கள் தேடிக்கொள்ளுங்கள் என்பதாக. அதுல உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய ஹதீஸில் தெளிவாக சொல்றாங்க, அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியமாக, அது அதாவது லைலத்துல் கத்ர் இரவு இருக்குது, ரமலானில் தான் உள்ளது, இவ்வாறு சத்தியம் என்று சொல்லிட்டு சொன்னாங்க. அது எந்த இரவுன்னு தெரியுமா? ஒற்றைப்படையான இரவுகளில் 27 அன்றுதான் வந்தது என்பதாக அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த ஒரு ஹதீஸை வச்சுதான் நம்ம உலமாக்கள் எடுத்தாங்க. அப்ப 27 இருக்குன்னா அந்த 27 எழுத்துல பதிலா இதாகிறாங்க, அவங்க சத்தியம் பண்ணி சொல்றாங்க. அதுக்கு பின்னாடி பல்வேறு ஹதீசுகள் மாற்றங்கள் இருக்கு. இல்ல ஒற்றைப்படையான இரவுகள் எல்லாம் இருக்குது, மாறி இந்த 23 சொல்லியிருக்காங்க. எனக்கு ரசூலுல்லாஹி சொல்லி சொன்னாங்க. நான் தொடர்ச்சியாக பார்க்கும்பொழுது காபர் ரலியல்லாஹு தஆலா இவங்க சொல்றாங்க, உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு தஆலா நான் பார்க்கும்பொழுதுதான் இதுதான் வந்துச்சு அப்படின்னு. அருமைக்குரிய சகோதரர்களே, இது போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னதற்கு பின்னால் சஹாபாக்கள் தொழுது கொண்டிருந்தாங்க, தனித்தனியா தொழுதுகிட்டு இருந்தாங்க. இரவு நேரங்களில் தொழுகையை தொழுதார்கள், இரவு முழுவதும் நின்று தொழுதுகிட்டு இருந்தாங்க. எத்தனை ரக்காயத்துங்கிறது இல்ல. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கும் பொழுது தொழுது கொண்டிருந்தார்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பின்னால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க காலத்திலையும் அதே போல தொழுவாங்க. தனித்தனியாகவும் தொழுவாங்க, ஜமாத்தாவும் தொழுவாங்க. ஒரு 4 பேரை சேர்ந்து நம்ம ஜமாத்தா தொழுவோம் அப்படின்னு சொல்லி ஜமாத்தாவும் தொழுதுருக்காங்க. இப்படி தொழுது கொண்டே இருந்தார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலங்களில் ஆரம்ப கட்டத்தில் அப்படித்தான் தொழுது இருந்தாங்க.
ஆரம்ப கட்டத்தில் அதோட தொழுது இருந்தாங்க. அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வர்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃப்ல இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க, இவங்க எல்லாத்தையும் சஹாபாக்களை கூப்பிட்டு சொன்னாங்க, நீங்க இப்ப எல்லாம் தனித்தனியா தொழுதுட்டு இருக்கீங்க, இது ஒரே ஜமாத்தாக இருந்தா எப்படி இருக்கும்? அதாவது அங்கிருந்து கூட்டம் கூட்டமா பேசிக்கிட்டு இருந்தாங்க, இல்ல உட்கார்ந்து ஓதிக்கிட்டு இருக்காங்கன்னு வைங்க. அப்ப ஒரு மனிதன் வரும்பொழுது யாருடைய ஓதக்கூடிய எந்த ஒன்றையும் காதுல வாங்க முடியாது. இவர் ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் ஓதுவாரு, கலப்பு ஒருத்தர் கலப்பு ஓதிக்கிட்டு இருப்பாரு, இவரு வாக்கியா ஓதிக்கிட்டு இருப்பாரு, ஒருத்தர் தபாரக் ஓதிக்கிட்டு இருப்பாரு. அவங்க அது அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச இந்த சூறாவை ஓதி தொழுதுகிட்டு இருப்பாங்க. அவங்க கேட்டாங்க, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இத்தனை பேர் இப்படி பிரிஞ்சு பிரிஞ்சு எல்லாம் தொழுகிறாங்க, காதுல வாங்க அவங்களுக்கு இதா இருக்கு, இது ஒரே ஜமாத்தாக இருந்தா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அதுக்கு பின்னாடி மக்கள் இதை செவி எடுத்த உடனே அடுத்த முறையில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு வரும்பொழுது என்ன செஞ்சாங்க, உடனடியாக எல்லாம் ஒரே ஜமாத்தாக இருந்து ஒரு சாமியின் பின்னணியில் அவர்கள் இமாமாக தொழுதார்கள். அப்பொழுது 20 ரக்காயத்துகளை அப்பொழுதுதான் தொழ செஞ்சாங்க. இது தராவீஹ், இதுக்கு பேர் என்ன, தராவீஹ் என்பதாக இதற்கு சொன்னார். ராகத்தில் ஏற்படக்கூடிய ஒரு தொழுகை என்பதாக முறையில்லாத ஆதா பிதா, இது புதிய ஹாதா பிதா ஹசன், இது அழகிய ஒரு பிதா, இது அழகிய ஒரு ஏற்பாடு, இது நல்ல ஒரு ஏற்பாடு என்பதாக உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்லிட்டு பாராட்டு போனாங்க. அதற்கு பின்னால் தான் தராவீஹ் தொழுகை 20 ரக்காயத்தை முக்கமலாக பரிபூர்ணமாக அடுத்து தொழ ஆரம்பிச்சது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு காலத்துல சீர்திருத்தப்பட்டது. அப்ப எட்டு ரக்காய் தொழுவதாக இருக்கட்டும், எத்தனை ரக்காயத்து நான் எட்டு ரக்காய் தான் தொழுவோங்க, என்னால தொழுவ முடியுது, 20 ரக்காயத்து நான் தொழுவ முடியாதுன்னா ஒரு மனிதன் தொழுகையை குறைத்தான் தொழுதான் கூடுமா கூடாதா? அவனுக்கு அதற்குரிய நன்மைகள் உண்டு. 10 ரக்காய் தொழுதார் ஒருத்தர், கூடுமா கூடாதா? கூடும், அதற்கு அதற்குரிய நன்மைகள் இருக்கு. தராவீஹ் தொழுகை 20 ரக்காயத்துகள் நீங்கள் தொழுவ, ஒரு மனிதர் வர்றாரு, 20 இல்லை நான் 22 தொழுவேன், நான் 30 தொழுவேன் அப்படின்னு தொழுகிறாரு. இப்ப என்ன குற்றமா? குற்றம் கிடையாது, தொழுனா. இரவு அதிகமாக நின்று வணங்கினார்கள் தொழுதார்கள் என்பதை நாம் வணங்க வேண்டும். அதிகமும் இல்லாமல் கூடுதலும் இல்லாமல் குறைவும் இல்லாமல் ஒரு நடுநிலையான ஒரு இடங்களை தான் நமக்கு 20 என்று பூரணம் செய்யப்பட்டது. பாக்கி இரவு நேர தொழுகை என்று சொல்லக்கூடியது ரமலான் அல்லாத மாதங்களில் தொழுகிறார்கள் என்று சொல்லக்கூடியது அது ரமலானுடைய சிறப்பு தொழுகைகள் கிடையாது. அது எல்லாம் தஹஜ்ஜத்துடைய தொழுகை, கியாமுல் லைல்னு சொல்லுவாங்க, இரவு நேர தொழுகைன்னு சொல்லுவாங்க, அது தஹஜ்ஜத்.
அது 8 மணிக்கு தொழுகிறது இல்லை. தஹஜ்ஜத் தொழுகை 8 மணிக்கு தொழுகிறது இல்ல, 10 மணிக்கு தொழுகிறது இல்ல. எப்ப தொழுகணும்? இரவில் 2 பகுதிகள் கடந்ததற்கு பின்னால் கடைசி மூன்றாவது பகுதி இருக்குது. அதாவது சரியாக சொல்வதாக இருந்தால் இரவு நேரத்தில் ஒரு 2 மணிகளுக்கு மேலாக 2-3 மணிகளுக்கு தான் அப்பதான் வந்து தொழக்கூடிய தொழுகையா இருக்கும். அந்த தொழுகைகள் அது ரசூலுல்லாஹி 8 தொழுதிருக்காங்க, 12 தொழுதிருக்காங்க. அதிகபட்சம் குறைந்தபட்சம் 4 தொழுதிருக்கின்றார்கள், அதிகபட்சம் 12 தொழுதிருக்காங்க. இப்ப அதையும் ஒரு மனிதன் கூட்டுகின்றான் குறைகின்றான் தவறு கிடையாது. 12 வரையும் தொழுகலாம் அந்த இது. அப்ப அந்த 8 என்பதும் கிடையாது, 20 என்பதும் கூட இது உமர் ரலியல்லாஹு அன்ஹு நமக்கு வகுத்து கொடுத்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நாவுகளின் மூலியமாக அல்லாஹ் பேசுகின்றான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க. பல்வேறு சட்டங்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சிந்தனையில் வந்து சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா ஆயத்தாக இறக்கினான். அதை வச்சுதான் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. அதனால உமர் ரலியல்லாஹு அன்ஹு காட்டப்பட்ட வழிகாட்டுதல் இருக்குது, நமக்கு நிச்சயமாக வெற்றியை ஏற்படுத்தக்கூடிய வழிகாட்டுதல் தான். அந்த அடிப்படையில் நாம் ரமலானுடைய மாதங்களில் 20 ரக்காயத்தாவது சரியான முறையில் நாம் தொழுவோம் என்பதாக சொல்லக்கூடியதாக இருக்குது. அதே நம்ம என்ன செய்யறோம்? கடைசி பத்து வந்துருது. கடைசி பத்து வந்தவொடனே ஒற்றைப்படையான இரவுகள் இந்த இதெல்லாம் இந்த தராவீஹ் தொழுகையும் நடக்கும், கியாமுல் லைல் தொழுகையும் நடக்குது. எப்ப நடத்துறோம்? 2 மணிக்கு மேல நடத்த ஆரம்பிக்கிறோம். ஏன் சவருடைய நேரங்கள் இருக்குது. 2 மணிக்கு கடைசி அந்த மூன்றாவது இரவு பகுதியில் நாம் நடத்தி செய்கின்றோம். இது சரியான வழிமுறை. இல்லை, நான் வந்து இரவு நேரத்துல மற்ற நாள்லாம் முதல் 2 பத்துகளை வந்து முன்னாடி தொழுதுட்டு கடைசி பத்துல வந்து பின்னாடி தொழுகிறோம் அப்படின்னா இது சரியான வழிமுறை இல்லை. நம்மளுக்கு தகுந்தாக கொண்டு நாம் மாற்றக்கூடியது. உண்மையில் செய்வதாக இருந்தால் நாம் இரவு நேர தொழுகைங்கிறது வேறு, தஹஜ்ஜுத் தொழுகைகள் என்பது வேறு, தராவீஹ் தொழுகைகள் என்பது வேறு. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதன் பிரகாரம் அமல் செய்யக்கூடிய நன்பாக்கியங்களை வல்லவன் நம் அனைவருக்கும் தந்தால் உருவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.